பாருங்க, இவ்வளோ பெரிய கத்தாழை எடுத்துக்கணும். கத்தாழையை வந்து ஃபஸ்ட்டு தண்ணிக்குள்ள முக்கிக்கணும். தண்ணிக்குள்ள முக்கினா இந்த தண்ணி இப்படி தான் இருக்கும், மஞ்சள் கலரில். இந்த கத்தாழையில் வந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒன்று இருக்கும். அது வந்து இப்படி இப்படி வாசனா போயிடும். போனதுக்கப்புறம் நல்லா கழுவிக்கணும். கத்தாழை கழுவிட்டு இந்த தண்ணி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இந்த சைடில் வந்து இப்படி வெட்டிக்கணும். சைடில் இப்படி வெட்டிக்கணும், ரெண்டு பக்கமும் வெட்டிக்கணும். இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் கத்தாழை வளர்ந்து விழுந்துருச்சு, வெயிட்டு தாங்க முடியாமல். நாங்கள் என்ன செய்யலாம், இப்போ கத்தாழை ப்ரிப்பேர் பண்ணோன்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பக்கம் வெட்டிட்டு ரெண்டாக வெட்டிக்கோங்க. ஏன்னா பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் ரெண்டாக வெட்டிட்டு இப்படி வச்சுட்டு இப்படி கட் பண்ணணும். மேலே கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு, மேலே மட்டும் கட் பண்ணால் போதும். கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனை வச்சு இப்படி எடுக்கணும். அழுத்தி இப்படி பண்ணணும். மேற்றாப்புலலாம் எடுத்தால் வராது. இப்படி அழுத்தி எடுக்கணும், அப்போ தான் வரும். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ஐஸ் கட்டி, ஐஸ்கிரீம் மாதிரி, என்ன ஐஸ் கட்டி மாதிரி. இவ்வளோ அழகாக எடுத்து ஃபுல்லாகவே ஒன்றுமே வேஸ்ட் ஆகக்கூடாது. அவ்வளோத்தையும் இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு தலைக்கும் தேய்க்கலாம், கத்தாழை ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணலாம். நாங்கள் பார்த்தோம், செல்லுலலாம் பார்ப்போம், அலோவேரா ஜெல் எப்படி பார்க்கணும், எப்படி எடுக்கணும், எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாம் பார்ப்போம். ஆனால் செஞ்சது கிடையாது ஒரு நாள். என்ன செய்யணும்னா, நேற்று எங்கள் வீட்டில் மழை வந்துட்டு, மழை வந்து கத்தாழை வெயிட் தாங்காமல் விழுந்துருச்சு. அது ஏன் வேஸ்ட் ஆக்குவானே அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். சரியா? செல்லு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குளு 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 குளுன்னு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க எடுக்கிறதுக்கு. ஈஸியாக காட்டுறாங்க, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வர மாட்டேங்குது. குளு குளுன்னு இருந்தோடனே வர மாட்டேங்குது. நானும் எங்கள் பாப்பாவும் சேர்ந்து எடுத்துகிட்ருக்கோம் கஷ்டப்பட்டு.
அது எவ்வளோ ஒட்டி தோலை ஒட்டி இழுத்தாலும் வந்துக்கிட்டே தான் இருக்குது பார்த்தீங்களா, குளு குளுன்னு. ஆனால் நமக்கு போதும், ஏன்னா ஏற்கனவே கத்தாழை நிறைய ஆயிடுச்சு. ஒரு 4 கத்தாழை நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி இந்த பீஸில் இதே மாதிரி 4 கத்தாழை எடுத்துருந்தோம். இந்த 4 இது எடுத்ததில் இவ்வளோ ஜெல்லு வந்திருக்கு பாருங்கள், இவ்வளோ ஜெல்லு வந்திருக்கு. இதுவே அதிகம்தான். எல்லாம் பார்ப்போங்க, மொபைலில் அதை பார்க்கலாம் இதை பண்ணலாம் பார்ப்போம். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். அன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் எடுத்து ட்ரை பண்ணிட்டோம். எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கத்தாழை இருந்ததுன்னா எடுத்து இந்த மாதிரி செய்யுங்க, வேஸ்ட்டாக ஆக்காதீங்க. கத்தாழையும் சாப்பிட்லாம். ஹீட்டு உடம்பு இருக்கிறவங்க, உடம்பு ஹீட்டாக இருக்கிறவங்க காலையில் என்ன செய்யணும், நீர் தண்ணி வச்சுருப்பீங்கள்ல, பழைய சோறு வடித்த தண்ணி, நைட்டு சோறு பொங்கி காலையில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பீங்கள்ல, அந்த தண்ணியில் என்ன செய்யணும், 4 பீஸ் வெட்டி போட்டு குடிக்கலாங்க. குடித்தா அவ்வளோ குளிர்ச்சி. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மற்ற நார்மலாக இருக்கிறவங்க குடிக்கலாம். சிலவங்க ஹீட்டு உடம்புக்கும் ஒயிட்டு உடம்பு வைக்காமல் இருக்கும், ஒல்லியாகவே இருப்பாங்க, என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வைக்காது. அப்படி இருக்கிறவங்க டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல அந்த நீச்ச தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தண்ணியோட சேர்த்து அந்த கத்தாழை ஒரு 4 துண்டு போதும், 4 பீஸ் குட்டி குட்டியாக ஒரு 4 பீஸ் போதும். டெய்லியும் குடிச்சிங்கன்னா ஹீட்டெல்லாம் குறைஞ்சிரும், உடம்பு வைக்க ஆரம்பிச்சிடும். சொன்னாங்களாங்க, கஷ்டம்தான், கஷ்டப்பட்டு எடுத்துகிட்ருக்கோம். வழுக்குது, வலு வலுன்னு வழுக்குது.
பாருங்க எவ்வளோ கட்டியாக இருக்கு. நல்லா குளு குளுன்னு ஸ்மூத்தாக இருக்கு.
எங்கள் வீட்டு பூஸ்குட்டி எவ்வளோ அழகாக தூங்குது பாருங்க. எங்கள் பூஸ்குட்டி நான் காமிச்சிருக்கேன்ல நிறைய வீடியோவில். எங்கள் பூஸ்குட்டி பாருங்க, இதுதான் தூங்குவாங்க. நைட்டெல்லாம் வேட்டைக்கு போவாங்க, பகலில் தூங்குவாங்க.
அவ்வளோதாங்க, ஃபைனலாக எடுத்தாச்சு. பாருங்க, 4 கத்தாழை, 4 கத்தாழைக்கு இந்த மாதிரி 4 பீஸ், இந்த மாதிரி 4 பீஸ் எடுத்ததில் இவ்வளோ ஜெல் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அந்த பச்சை கலரில் உள்ளது வந்துருச்சுங்க. அது போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ குளு குளுன்னு இருக்குது பார்த்தீங்களா? டேரெக்டாக என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர்க் வச்சுக்கோங்க. ஒரு ஃபோர்க் எடுத்து நல்லா அப்படி கலக்கிக்கோங்க. இப்படி ஏன் கலக்குறீங்க அப்படின்னா, இப்படி மொத்த மொத்தமாக இருக்குல்ல, அதை வந்து அப்படியே கலக்குனீங்கன்னா அப்படியே ஜெல்லு மாதிரி ஆயிரும். நல்லா எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா கலக்குங்க. கலக்கி கையில் வச்சும் பிணைஞ்சு விட்டுக்கலாம், ஸ்பூன்லேயே இப்படி கலக்கிக்கலாம். நல்லா கலக்குனீங்க, எடுக்கும்போது பாருங்கள் எப்படி வருது, அழகாக வருதா ஜெல். நல்லா நல்லா தூரம் முடியுமோ அவ்வளோ நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு டேரெக்டாக நீங்கள் தலைக்கோ ஃபேஸ்க்கோ அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு ஒரு half an hour minimum half an hour போதுங்க, இல்லைன்னா சளி பிடிச்சிக்கும். போட்டு நல்லா தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். தலைக்கு அப்ளை பண்ணுறவங்க தலைக்கு அப்ளை கொஞ்ச நேரம் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிருங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. நாங்கள் இது என்ன செய்ய போகிறோம், பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸ்டோர் பண்ணி தேவைக்கப்போ எடுத்துகிட்டு போகிறோம். Thank you.
ம் ம் ம்.
இந்த மாதிரி 4 பீஸ் கத்தாழை எடுத்தோம். இந்த மாதிரி 4 பீஸ் கத்தாழை எடுத்திருக்கோம். அந்த மாதிரி 4 பீஸ் கத்தாழை எடுத்து வந்ததில் இவ்வளோ ஜெல் வந்திருக்கு எங்களுக்கு. இவ்வளோ ஜெல் வந்ததில் என்ன செய்யணும்னு மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது. மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா தண்ணியாக ஆயிரும், பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஜெல்லாக கிடைக்கணும் அப்படின்னா, கடையில் இருக்கிற மாதிரி ஜெல்லாக கிடைக்கணும் அப்படின்னா இப்படி இருக்குது. அப்படி இருந்தது துணி எடுத்து என்ன செய்யணும், அரிக்கணும். துணி எடுத்து நம்ம பறிக்கோமா, ஏன்னா அப்படி அரிச்சோன்னு வைங்களேன், அந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்கா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஜெல்லு மாதிரி ஆயிரும், குளு குளுன்னு ஆயிரும். என்ன செய்யணும்னா இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ண இது பண்ணணும், வடிகட்டணும். எப்படி வடிகட்டணும், ஒரு துணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புழிஞ்சிக்கணும். பாருங்க எப்படி வருது பாருங்க ஜெல்.
அடுத்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அதுலேயே. ஊற்றுறது. அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிட்டு. இப்போ என்ன செய்யணும், மறுபடியும் புளியணும். பாருங்கள், ஜெல்லு பாருங்க, ஜெல்லு.